மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 ஜூலை மாதம் 26ஆம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களான இந்த வாரத்தில் வெற்றி மேல் வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றன என்று துல்லியமாக ஆழமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். இந்த வார காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகள் எப்படி அமைகிறது என்று ஆராய்ந்து பார்க்கின்றபோது கண்டிப்பாக குரு, ராகு, சனி, கேது, செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன் என பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு மிகவும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவில் பல புதிய வாய்ப்புகள் அதிகமாக கிடைப்பதற்கான யோகங்கள் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. பல்வேறு விதங்களான தடைகள், தாமதங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தையும் அடித்து நொறுக்குவதோடு மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற யோகங்களை பலமாக சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் விலகும். ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை குருபகவானும் செவ்வாய் பகவானும் சேர்க்கை பெற்று பலப்படுத்துவதால் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள், கோர்ட்டு கேசு, வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள், பாகப்பிரிவினை, கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த கசப்பான நிகழ்வுகள், உடன்பிறந்தவர்கள் சகோதர சகோதரிகளுக்கு இடையே ஏற்பட்டிருந்த மனவருத்தங்கள் என அனைத்துமே நல்ல முறையில் சுமூகமான தீர்வை பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்றங்கள் அத்தனை விதமான விஷயங்களிலும் சிறப்பாக வெற்றிமேல் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உள்ளது. மனநிம்மதி பெறக்கூடிய விதத்தில் குடும்பம் ரீதியான சூழ்நிலைகள் கண்டிப்பாக அமைகிறது. புதிய முயற்சிகள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் இனிதாக உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு விதங்களான சலுகைகள் இந்த காலகட்டத்தில் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான யோகங்கள் பலமாக கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக எடுத்துக்காட்டுகின்றன. நல்ல வரன் தேடி எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல வரன் கிடைத்து திருமண தடைகள் தோஷங்கள் விலகி திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளை தீர்மானிப்பதற்கான யோகங்கள் மிகவும் பலமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. சந்திர பகவானும் இந்த காலகட்டத்தில் ஜென்மராசியை விட்டு விலகி 2, 3, 4, 5 போன்ற இடங்களில் பலமாக சஞ்சரிக்கிறார். சந்திர பகவானும் நீங்கள் கையாளக்கூடிய விஷயங்களில் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய பலமான அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த வார காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற நல்லபல முன்னேற்ற யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிதான காலகட்டமாக தான் அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானம் சப்தமஸ்தானத்திற்குள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடத்திற்குள் நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வகையில் முக்கூட்டு கிரகங்களென்று சொல்லக்கூடிய சுக்கிரன், புதன், சூரியன் என மூன்று கிரகங்களும் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
என்பது மட்டுமில்லாமல் இவர்களுடைய சப்தம பார்வையை உங்களுடைய ஜென்மராசியில் வலுவாக செலுத்துவது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோக அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த வார காலகட்டத்தில் நீங்கள் திட்டமிட்ட விஷயங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் புதிய வாய்ப்புகளும் வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்த காலகட்டமாக கண்டிப்பாக இந்த வாரம் அமைகிறது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியான சனிபகவான் வக்ரம் பெற்றிருப்பதால் உத்தியோகம் ரீதியாக இருந்து வந்த பணிச்சுமை விலகும். வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த அலைச்சல்கள் விலகுகிறது. மேலும் புதிய வாய்ப்புகள், ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் அனைத்தும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகங்களை வக்ரசனி ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஆக புதிய வாய்ப்புகளும் வெற்றிமேல் வெற்றிகள் ஏற்படக்கூடிய யோகங்களும் கிடைக்கிறது. இந்த வார காலகட்டத்தில் நீங்கள் எந்த விஷயத்தை மேற்கொண்டாலும் கண்டிப்பாக வியாபாரம், தொழில், உத்தியோகம் ரீதியாக மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்பதை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வக்ரசனி துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். மேலும் இந்த வார காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் புதிய வேலை வாய்ப்புக்காக முயற்சி செய்யும்போது நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மனதிற்கு பிடித்த வேலைவாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சக பணியாளர்கள், கீழ்நிலையில் உள்ளவர்கள், மேல் அதிகாரிகள், நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு சிறப்பாக அமைவதால் உத்தியோகம் ரீதியான சூழ்நிலைகள் பணிச்சுமை இல்லாமல் உற்சாகத்துடனும் புத்துணர்ச்சியுடன் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் பலமாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. எனவே இந்த வார காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகளும் மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இந்த வார காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான பணிகளை உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்துறை, தொழில்துறையில் எதிர்பாராத புதிய வாய்ப்புகளும் ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நிறைந்து கிடைக்கும். லாபங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் புதிய யுக்திகளை மிகச்சிறப்பாக கையாளுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. பல விற்பனை கிளைகளை திறத்தல், புதிதாக தொழில் சார்ந்த வளர்ச்சிகள் சார்ந்த பணிகளை மேற்கொள்ளுதல் போன்ற அனைத்திலும் நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. இந்த வார காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திலிருந்து மிகவும் பலமாக மங்களகாரகரான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் குருபகவானோடு சேர்க்கை பெறுகிறார். எனவே இந்த வார காலகட்டத்தில் ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானம் பலப்படுகிறது. உங்களுடைய மகரம் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் நுழைந்து குருவுடன் சேர்க்கை பெற்று குருமங்கலயோகத்தை அதீதமாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இந்த வாரமென்பது புதிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் வெற்றிமேல் வெற்றிகள் ஏற்படக்கூடிய மிகச்சிறந்த யோகங்களை நிறைந்து கொடுக்கிறது.
மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குருபார்க்கின் கோடி நன்மைகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் குருபகவானுடைய சுபபார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு பலமாக கிடைக்கிறது. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த யோகமான அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் பாதசனியாக ஆட்சிபலம் பெற்று வலுவாக வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே சனிபகவானின் இந்த அமைப்பு வரவேற்கத்தக்க சிறப்பான அமைப்பாக கருதப்படுகிறது. இதுவரையிலிருந்த பாதசனியின் பாதிப்புகள் சனிபகவானின் வக்ரநிலையால் விலகும். சுக்கிரன் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானம் சப்தமஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே கலைத்துறை கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகளுக்கு எந்தவிதமான தடைகளும் குறைகளும் இருக்காது. வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சூழ்நிலைகள் உங்களுக்கு திருப்திகரமாக அமைவதற்கான யோகங்கள் கலைத்துறை ரீதியான விஷயங்களில் உண்டு. புதிய முயற்சிகளை நீங்கள் துணிந்து மேற்கொள்ளலாம். மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுடைய பெயர் புகழ் அதிகரிக்கும். பொருளாதார ரீதியான முன்னேற்ற யோகங்களையும் கண்டிப்பாக சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த வார காலகட்டத்தில் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கலைத்துறை ரீதியான பணிகளில் இல்லை. நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகங்களையும் பலமாக பெறுவதற்கான சூழ்நிலைகள் மட்டும்தான் நிறைந்துள்ளது. மேலும் இந்த வார காலகட்டத்தில் மிகவும் சாதகமான பலமான அமைப்பில் சாயாகிரகங்கள் என்று கருதக்கூடிய ராகுகேதுக்கள் மிகவும் வலுவாக சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ராசிக்கு மூன்றாமிடமாகிய முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த இரண்டு கிரகநிலைகளுமே அதிகபட்ச நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த பலமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் ஐந்தாமிடத்தில் சஞ்சரித்துக் கொண்டு ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். அதாவது குருவின் பார்வை கேதுவின் மீது பலமாக விழுகிறது. எனவே கேது புனிதப்படுத்தப்படுகிறார். எனவே கேதுவால் யோகங்கள் பன்மடங்கு அதிகரித்து கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது. நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் ஆக்கப்பூர்வமாகவும் மிகச்சிறப்பாகவும் செய்து முடிப்பதற்கான சூழ்நிலைகள் மிகவும் பலமாக கிடைக்கிறது. கடந்த மே மாதம் 1ஆம் தேதியில் நிகழ்ந்த குருபெயர்ச்சியிலிருந்து மகரம் ராசிக்காரர்களாகிய எங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமென்று சொல்லுகிறீர்கள். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் இதுவரையில் எந்தவிதமான நற்பலன்களையும் சந்திக்கவே இல்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக அதனுடைய பலன்களை இந்த காலகட்டத்தில் முழுமையாக நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை செவ்வாய் மற்றும் குருவின் சேர்க்கை துல்லியமாக தெளிவுபடுத்துகிறது.
என்பது மட்டுமில்லாமல் நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களும் இதையே உறுதி செய்கின்றன. படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் மிகச்சிறப்பான அமோகமான வளர்ச்சிகள் உண்டு. புத்திக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் வக்ரம் பெற்றிருந்தாலும் கல்வியில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உண்டு. அரசியல் ரீதியான பணிகளில் சுக்கிரன் உள்பட பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் திட்டமிட்டபடி மக்கள் நலன் சார்ந்த பணிகளை மிகச்சிறப்பாக செய்து முடிக்கலாம். எதை செய்தாலும் நீங்கள் நினைத்ததை விட பிரம்மாண்டமாக சிறப்பான முறையில் முன்னேற்றங்களை வாரி வழங்கக்கூடிய விதத்திலும் வளர்ச்சிகள் நிறைந்தவைகளாக அமைவதற்கான யோகங்கள் பலமாக கிடைக்கிறது. விவசாயத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் பலமாக சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சுபகிரகமான குருபகவானோடு சேர்க்கை பெற்று குருமங்கள யோகத்தையும் ஏற்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் சூரிய புதாதிபத்தி யோகம், புதசுக்கிர யோகம் என பல்வேறு விதங்களான யோகங்கள் இந்த வார காலகட்டத்தில் நிறைந்திருப்பதால் எதிர்பாராத விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பில் நல்லபல முன்னேற்றங்களை காணக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குரு சுக்கிரன் உச்சபட்ச நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு விதங்களான தடைகள் விலகி சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து இந்த வாரத்தில் கிடைக்கிறது. மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வராகியம்மனுக்கு 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்.